கும்ப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த மாதம் சொல்லிக்கிற அளவுக்கு சூப்பர்னு இல்லை, கொஞ்சம் நிறைய இடங்கள்ல நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மாதமாக தான் அமையுது. சரி, எங்க நன்மை எங்க கவனமாக இருக்கணும் கும்ப ராசி நேயர்கள் பிப்ரவரியில பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த மாதம் ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதை நம்ம குழப்பம்னு சொல்லலாம், ஓவரான சிந்தனைன்னு சொல்லலாம். இந்த மாதம் அப்படியே பீக்கா இருக்கும் எண்ணங்கள். அப்படி இப்படி ஐன்ஸ்டீன் கூட அப்படி யோசிக்க மாட்டாருங்க, சரிங்களா? அதுவும் மூன்றாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தேவையில்லாம தேவையில்லாம யோசிப்பீங்க, குழம்புற மாதிரி. அது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல் இந்த மாதம் முழுக்குமே கும்பராசிக்காரங்கன்னா சோம்பேறிகள்னு ஒரு டாக் இருக்கு. ஆனால் இந்த மாதம் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, அந்த மாதிரியான ஒரு மாதம். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிகச்சிறப்பான மாதம். வெளிநாடு முயற்சிகளுக்கு நல்ல மேன்மைகளை ஏற்படுத்துகின்ற மாதம். வேலை வாய்ப்புகளை தேடுகின்ற அன்பர்கள் கூட வெளியூர் வேலை வாய்ப்புகள் தேடினீங்கன்னா டக்கு டக்குன்னு அமைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி வெளியிடங்களுக்கான அமைப்பு மிக சிறப்பாக ஒன்று. ஒன்பதாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாய் புக்தி அமைப்புகளும் போகுதுன்னா உறுதியாக அந்த வெளியிட அமைப்புகள் கிடைக்கும். அதே போல் சுப விரயங்கள் ஏற்படுகின்ற அல்லது தொழிலை மேம்படுத்துவதற்கான விரய செலவுகளை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சுப விரயங்கள் மேலோங்கின ஒரு நல்ல காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய புதிய நட்புறவுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பார்கள். புதிய புதிய கான்டாக்ட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் போதும் அந்த கான்டாக்ட்ஸ்லாம் நல்லபடியாக கிடைக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள்னு கேட்டிங்கன்னா, தொழில் செய்கின்ற அன்பர்கள் அளவுக்கு அதிக முதலீடுகளை கொண்டு போய் உள்ள வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதம் விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு தொழில விரயங்கள் அதிகமாவதோ அல்லது நட்டங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு அதிகம். அக்க அப்போ முதலீடுகளை நம்ம கைக்குள்ள வச்சுக்கிடணும், அதில் கவனம் செலுத்துங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எதிர்பாராத செலவுகள், நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, திடீர்னு மாமா பொண்ணு வயசுக்கு வந்துடும், நகை பண்ண வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, திடீர்னு உறவுகளுக்கு இடையில ஒரு ஃபங்க்ஷன் வந்துடும், செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத திடீர் செலவுகள், ஆனால் கொஞ்சம் நல்ல வலுவான செலவுகள், கொஞ்சம் நம்ம திணற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ ஓவராலாவே உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த மாதங்கள் முழுக்கவும் அந்த அலைச்சலும் செலவும் நீடிச்சிருக்கும். எப்படிங்க நீடிச்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதம் ஓவராலாக உங்களுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான மாதம் தான். ஆனால் ஆரோக்கியத்திலையும் வீண் செலவுகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த்தில் ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தால் அதை அப்பயே பார்த்துருங்க. நீங்கள் வீரியம் அடைய விடக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தில் அடிக்கடி தொந்தரவுகளை ஏற்படுத்தி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம்.
ஸோ அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு நடக்குதுன்னா கண்டிப்பாக ஆரோக்கிய தொந்தரவுகள் வரும். தசாபுக்தி நடக்குதுன்னா அதை பார்த்து இருந்துக்கிடுங்க. அதே போல் வீண் வாக்குறுதிகள், வீண் வாதங்கள், அந்த மாதிரி அடுத்தவங்களை கிட்ட நம்ம யாரும் நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் நீங்கள் வீம்புக்குன்னு போய் நிரூபிக்கணும், நல்லவன் சொல்றதுக்காகவே எல்லார்கிட்டையும் பேசி பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிடுவீங்க. ஸோ இதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு இந்த மாதம் பாசிட்டிவ்னு சொல்கிறது நான் வெளியூர் அமைப்புகளை தவிர வேறு எதுவும் சொல்கிற அளவில் இல்லை. இந்த மாதம் விரய செலவுகளிலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுலையும் கவனமாக இருங்க, சரிங்களா? தேவையில்லாமல் சில நபர்களோடு வீண் வாதங்கள் செய்யாதீர்கள் நண்பர்களே. ஏன்னா இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு எதுலேயுமே சூப்பர்னு சொல்கிற அமைப்பில் இல்லை. வேலை பார்க்குற அன்பர்களுக்கு நார்மலாக போகும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் தேடுறீங்கன்னா வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதை தாண்டி சிறப்பு அப்படின்னு சொல்கிற அளவில் எதுவும் கிடையாது. வண்டி நகரும், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.